டியூட்டிக்கெலாம் கிளம்பியாச்சிங்களா? நம்ம வந்து எப்போல்லாம் வந்து ஃப்ரீயாக இருக்கும்னு நினைக்கிறோமோ அன்றைக்கி மட்டும் ரொம்ப டார்ச்சராக இருக்கும். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நமக்கான நேரம் அப்படி தான் இருக்கும். இந்த மாதிரி இல்லை, மேக்ஸிமம் எல்லாருக்குமே அப்படி தான். எனக்கு மட்டும் சொல்ல முடியாது, எல்லாருக்குமே அப்படி தான் இருக்கும். எல்லாரும் ஏன்னா அந்த மாதிரி ஒரு கஷ்டம் அனுபவிப்பாங்க. ஃபஸ்ட்டு நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட்டு வீடியோ நம்ம பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலில் வந்து நல்லா காமெடி வீடியோலாம் போடுறோம், போயிட்டு பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நியூ நண்பர்கள் ஃப்ரெண்ட்ஸ்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அம்மா. ஏய், உடம்பு சரியில்லை ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப. அதெல்லாம் நம்ம டியூட்டி நம்ம தான் பார்த்தோணும். அதுக்காக தான் யார்கிட்டையும் சொல்ல முடியாதுல்ல டியூட்டி பாருங்க. டியூட்டி பார்க்கறதுக்கு ஆள் இல்லை. நேற்று சொன்ன வரலாறுல வந்து யார் யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னன்னு கேட்குறீங்கன்னா, நேற்று ஒரு சில பேர் தான் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் மறுபடியும் ஒரு வாட்டி சொல்கிறேன். நேற்று என்னோடய ஃப்ரெண்டை ஒருத்தரை வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்தேன். அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அவர் என்ன இங்கே நிற்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் என்ன சொன்னார்னா, இங்கே உள்ள நம்ம ஊர் பசங்களுக்கெல்லாம் வந்து கைடு பண்ணுறோம் அப்படின்னாங்க. என்ன கைடு பண்ணுறீங்கன்னா என்னன்னு அப்போ வந்து கைடு மீனிங் ஆர்கனைசேஷன் மீனிங் தெரியும், அதாவது ஒருத்தவங்களை வழி நடத்துறது. இருந்தாலும் அவங்கள வந்து விவரமாக கேட்கும்போது சொன்னாங்க, டாக்டர் அம்பேத்கர் பேரில் வந்து சாலை பாடத்திட்டத்தை வச்சு நாங்கள் வந்து எல்லா பசங்களுக்கும் வந்து கற்றுக் கொடுத்துட்றோம் அப்படின்னு. டீச்சிங்க்கு ஆள் போட்டு செய்றீங்களான்னு கேட்டதுக்கு, இல்லை நம்ம ஊர் பசங்க வந்து ரெண்டு பேர் வந்து டீம் அந்த பசங்களை வச்சு தான் நம்ம வந்து கற்றுக் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி இந்த மாதிரிலாம் செய்கிறதுக்கு கடவுள் கொடுத்த வரம். அதாவது அந்த பசங்களுக்கு அந்த பையன் ஒரு கடவுளாக தான் வந்திருக்காப்புல. ஏன்னா தன்னால் அந்த பையன் ட்ரிபிள் இ படிச்சிருக்காப்புல. மாடர்ன் காலேஜில் தான் படித்தார். மாடர்ன் காலேஜில் தான் படித்தார். படிச்சுட்டு இருக்கும்போது என்ன நடந்ததுன்னா, நம்ம ஜெயங்கொண்டம் நகராட்சியில் வந்து ஏபியில் வந்து டெம்பரரியாக ஒர்க் பண்ணார். டெம்பரவரினாலே தெரியல என்ன சம்பளம், அடிமைகளாக தான் வாங்க முடியும். வாங்க வாங்க கணக்கு. ஆ முன்னாடி வந்துட்டியா? வா வா. ஆ ஆ போமா. இங்கேயே நிப்பாட்டி போடலாம். ஆனால் இறக்கிறதுக்கு தான் ஆள் வரணும். இங்கேயே நிப்பாட்டி போடலான்றேன்.
அளவு பார்க்க
ஆ போயிட்டு வா, நீ போயிட்டு ஒன் எடுத்துட்டு வா.
கால் வெயிட்டு கூட இல்லை, வண்டியை தள்ளிட்டு வர கெத்த என்ன திபாகர்
ஏன் பண்ண வச்சிரு வாயா. நான் வந்தால் மட்டும்தான் நான் வந்தால் மட்டும்தான் யாரும் எதுவும் கேட்க மாட்டீங்க.
யாரு
நைட்டு
பொண்ணா?
சரி வா. இப்ப யாரும் வரல தலைவர், அந்த மாதிரி யாரும் வரல இங்க. பால் ஊத்துற ஆள் அந்த மாதிரி யாரும் வரல கேனு பிடிக்கிறதுக்கு.
தூக்கணும்ல, செம்பு நேரம் தூக்கலாம், சும்மா என்ன என்ன?
சரி வே முடியும் முடியாதுன்னு மட்டும் சொல்லு.
ஆ ஓ, யாரு பாலை வச்சுட்டே வராங்க, அது ரைட் தான்.
இங்க இன்னொரு ஞாயிற்றுக்கிழமை இருக்கு.
அக்கறையோட பால் அக்கறை வச்சு தள்ளிட்டு ஓடியாரு.
என்ன? ஆ
என்ன வேணும்ல, இதை விட இறக்குது.
வா.
பார்த்து மூட்டை பிடிச்சி கொடுப்பா.
வா. ஐயோ சா.
பத்து பத்து
ஆ அவர் அப்படியே எங்க இங்க நோ அவரை கொஞ்ச நேரம் நின்று பேச வச்சோம்னு வச்சுக்கேன், அவர் பேசுற அறுவையில இந்த கயிறு அறுத்துட்டு அந்தாண்ட ஒரு கேணு இந்தாண்ட ஒரு கேணு விழுந்துடுவான்.
அவன் மந்திரம் போட்டான் யாரு ஏன் இதுதான் எங்க எப்படி ஆழ்த்து பிள்ளைப்பா?
மின் சுட்டி அப்படியே பாகல் மேடு ஆழத்துக்குள்ள இந்த சலுப்பெல்லாம் எடுத்துட்டு வரணும்டா ரோடு. இப்போ அடுத்த மாசம் மீன் சுருட்டி ஐயப்பண்ண மாட்டுற
ரோடு சரியா இல்லை.
தலைவரா பார்க்காத ஏரியா சொல்லுவா உள்ள.
அளவேரி வெள்ளிங்க நல்லா இருக்குமே. என்னடா முடியல முடியல எப்படி பார்ப்போம் எப்படி பார்ப்போம் என்ன கேட்டா நம்புறான்னு பார்ப்பா.
இரு வரேன் இரு வரேன்
நான் தூக்குறேன் இல்லாட்டி.
இரு வரேன் வரேன் இரு, அங்க இடிச்சிக்காத.
அப்படி பத் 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 காட்டிக்க போகுது.
இங்க வா. நீ விடுன்னுட்டு நீ நீ விட்டுறாத நீ விட்டுறாத.
கயிறு கயிறு போட்டுக்கோ. இருக்கக்கூடாது, விட்டா கால் போடும்.
நான் எப்படி கீழே பிடிச்சிருக்கிறது?
நல்லா அடியில புடிச்சு தூக்கி ஒரே தூக்கம் தூக்கிட்டு ஓடிந்துரு. ஆ வை.
நாளை மேலே பிடிச்சிக்க பார்த்து.
ம் எம்எஸ்ஏ இங்க முப்பது வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் அங்க ரோடே போடுறாங்க.
ரோடு போட்டாதா
ஆ அது இல்ல எம்எஸ்ஏ, அழகர் கோயிலேருந்து சலுப்பு வரைக்கும் பாதை கிட்டதான். அதுக்கு அண்ணாண்ட ஒரு மூணு கிலோமீட்டருக்கு குத்தி போட்ட கொத்தி போட்டா
அந்த ஆலமரத்தடை அதுலேருந்து அஞ்சு வரைக்கும்.
இந்த பஞ்சாயத்து கூட இருக்கு பாருங்க.
ஆ அதான் இந்த திரும்புகிற வரைக்கும்.
ஆ
அதாவது எப்பயுமே ரோடு திருந்தாத ரோடு எப்பயுமே திருந்த மாட்டான்.
இப்போ ஆனா இந்த அளவுக்கு ஹைட் ஏற்றிருக்காங்க.
இப்போ யார் கான்ட்ராக்ட்?
கான்ட்ராக்டு அது அரியலூர்காரன்.
ம் சும்மா இதெல்லாம் சும்மா சும்மா கடமைக்கு போட வேண்டியது.
நம்ம நம்மளாலே ரிலேட்டிவா, எஸ்எஸ்க்கு ரிலேட்டிவா இருந்தாலும் வந்து ஆமாம், அது
ஆ ஐயோ இதெல்லாம் இல்லை.
பில்லு உடனே ஆமாதான்.
இன்னும் மிச்சம் இருந்தாலும் வட்டி வாங்கி செய்யணும் முடியாது.
அந்த அந்த ரோடு வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு ஒவ்வொரு பில்லா ஏற்றணும்லாம்.
ஆமாம் ஆமாம். இது ஜல்லுக்கு ஒரு பில்லு, ஒரு பில்லு, சீனியாருக்கு ஒரு பில்லு, டாருக்கு ஒரு பில்லு, எல்லாத்தையும் கரெக்டு தான் போடணும். எங்கள் ஊர் பாலம் போடுறானே வெயிட்டான தெரியுமா? இதேதான் கண்ணன் தான் போடுறாப்புல. எந்த கண்ணன்?
காசு வாங்கணும்ண்ணா.
ஆ அவன் பினாமி, அவன் பினாமி அங்கே இதில் அப்பா பேர் பாலு புள்ள தம்பி.
ஆ ஆ ஆ ஆ சி ஆ
அவன் தான் அவன் தான் இப்போ அவன்கிட்ட தான் கான்ட்ராக்ட் எல்லாமே. இங்கே யாருமே நம்ம கட்சியெல்லாம்
நம்ம ஆளு தான் தேவையில்லாம விட்டு விட்டாரு.
பாலு இதில் பாலாஜி பண்ணா.
கமலன் அப்பா டிஎம்கே கான்ட்ராக்டர்காரன்னா அவரு தான்.
ஆ அவன் அப்போ கான்ட்ராக்ட்
நம்ம சரௌண்டிங் ஃபுல்லாவே
ஒப்பந்தக்காரர் அவர் தானாங்க.
நியாயமான வழியில போறேன் நியாயமான வழியில போறேன்னு விட்டு விட்டாரு. என்ன சம்பாதிக்கல அவரு.
மனுஷன் இன்னைக்கு நடந்தான் போல இருக்கு.
ஆ?
இன்னைக்கு நடந்தான் போல இருக்கு.
ஆ?
கான்ட்ராக்ட்னா வேலை செய்கிறவர். அவர் மாதிரி எவனும் வேலை செய்ய முடியாது.
அப்பா
அப்போ அது இப்போ இதில் கோயம்புத்தூரில் பில்டிங் கட்டிருக்காரு பாரு, தங்கராசு வீடு கலெக்டர் பள்ளிக்கூடம் பில்டிங் எல்லாம் சொன்னா தான் பேட்டை பதினேழு ரோடு போட்டாலும் அந்த பெரிய நாயக்காரன் ஜல்லி இதுமா அவன் இன்ஜினியர் என்ன ஆனாலும் அது மாதிரி தான் அவன் வந்து கணக்கு இருப்பார். ஆறு யூனிட் ஏழு யூனிட் கணக்கு வருமா. இன்ஜினியர் என்ன சொன்னா அதான் சரியா தம்பி? கரெக்டா? ஒரு நாள் கூட்டி
ஏய்
காசு ஒரு ஆளுக்கு ஆயிரம் ரூபா, நேற்று நூறு கோடி ரூபா நேற்று செலவு பண்ணுறான்.
ஆயிரம் ரூபாயா?
ஐநூறுரூவா
ஆயிரம் ரூபா என் ஊரில் இருக்கிறான்.
ஐநூறுரூவா ஆய ஆயிரம்லாம் கொடுக்க மாட்டானே எம்எஸ்ஏ.
ஆயிரம் ரூபா பண்ணுவான் மயிறு.
அதான் பிரியாணி அப்புறம் சேலை எல்லாமே தள்ளுறாங்கன்னா.
ஏதோ கட்டி விட்டுட்டு இருக்கிறானுவோ,
நம்ம இது இருக்குல்ல ஹோட்டலில் நாராயண சாப்பாடு
சேலையெல்லாம் கட்டி விட்டு அனுப்புறானுவோ.
ஆமா, சோறு போடலாத போடலான்னு சொல்லி மானத்தை வாங்குங்க.
ம்
ஏன் பட்டினி போட்டு சொல்றீங்க அப்படி? உங்களுக்கு மாநாடு ஒரு கேடாடா இது ஒரு பொம்பளை.
அவங்க சேர்த்து சேர்த்து போட்டு வச்சாங்கன்னா
சேருக்கு சேரு.
படத்தை இங்கே இருக்கிற அங்கே
ஏய்
அது பிஎஸ்சி அதே பிஎஸ்சி ரெடி ஆயிடுச்சு. நாளைக்கு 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 ஓப்பன் ஆயிடும். சுத்தமாக நிப்பாட்டுறாங்க. அது வந்தாலும் திருப்பி போடுற மாதிரி தான் இருக்கும். நம்ம அந்த அளவுக்கு போயிட்டு
ஐயா வரும்போது நான் இந்த பதில் சொல்ற, வந்தாவது திருப்பி விடுற மாதிரி இருக்குன்னு
காலு
கொடுக்கறது
கூட்டி அந்த இந்த மாதிரி பண்றாங்கிற மாதிரி. ஏங்கய்யா
ஆனா அவனுக்கு அந்த இந்த லைனுக்கு அவனுக்கு கிடைக்க போறது தென்னை செஞ்சு விடுறாங்க.
இல்ல
செஞ்சுலாம் ஒருத்தன் செஞ்சு கொடுக்குன்னா ஓடி தம்பா
இங்க இங்க நாட்டாட்ட எதுவும் சொல்லாத, அவர் செக்ரட்டரி வரப்ப சொல்லு.
அவன்
மாட்டாரு.
என்கிட்ட என்கிட்ட சொல்லி சொல்லியே தின்னுண்டாதே, அப்பதான் எனக்கு வெயில் வடிக்கும், இல்லைன்னா வடிச்சுக்குவோம்.
அவர் வரும்போது சொன்னீங்கன்னா வச்சுக்க. அதான் அவர் உண்மைன்னே நினைச்சுப்பாரு போ.
இல்லடா இங்க படிச்ச உனக்கு? ஆ இங்க போற எடுத்து போற திறந்து வச்சுக்கா.
சரியான சாப்பாடு இல்லை எம்எஸ்.
ஏய் டெய்லி வாட்டம் தான் உனக்கு தெரியுத மாதிரி. உனக்கு ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா கிடைக்கிறா.
எதுவுமே அவங்க வந்து நம்ப மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும்.
நான் அவன் ரவிட்டு வரட்டா.
ஆனா இவங்களுக்கு எல்லாமே தெரியும் நடைமுறையில எப்படி ஓடிட்டு இருக்கு.
உனக்கு உனக்கு டெய்லி ஒரு கிங்கிலீஷ் வாங்கி கொடு ரவி. டெய்லி அவனை ஒரு கிங்கிலீஷ் வாங்கிட்டு சொல்ல அனில் அம்பானிக்கு அவனுக்கு தாண்டா வருமானமாக இருக்கிறதுல அப்படின்னு பாரு.
அ,
எவனும் கீழே காரணம் தான் வருமானம்.
அ.
இங்கே ஒருத்தனா ஒன்றும் இல்லைப்பா. இல்லைங்க
இது இதுக்கு எது எட்டு விஷயம் என்ன?
விஜய் என்னத்தை கெட்டு இருக்க நீ நீ இப்போ பங்கு விஜயா கொடுக்குற?
எவ்வளோ எம்எஸ் வேணும் உனக்கு? நீ இருக்கிறத செலவு பண்ண முடியாம இருக்கிற. ஆ? ஏ ரெண்டு பயல வச்சிருக்க, அவனும் செலவு பண்ண மாட்டானோ உன்ன மாதிரியே. பத்து பைசா இருந்தாலும் மிச்சம் பண்ணி தான் வைக்கணுங்கிறானோ.
சொல்ல சொல்ல விட்றான்.
ஆஹா இல்லைண்ணோ.
அவன் அவன் கட்டினாதான் இருந்து இருந்து பார்த்துட்டு போவான். எவனோ எவனோ கட்டுறான், என்ன எவனோ கட்டுறான். அவன்கிட்ட இல்லை என்ன இல்லை நூறு ரூபாய்க்கா விட்டா விட்டு இல்லையா?
இல்லைண்ணா. அவர் மு இங்க வா, அங்க அளக்க மாட்டாங்களா? இங்க எடுத்துருவா, நான் தான் அளந்துக்கணுமா? போ அங்க போ. அவரு சும்மா சொல்றாரு.
சந்தைக்கு சந்தை வேலை முடிஞ்சு இவன் மட்டும் மூட்டை கட்டிட்டு போயிட்டு இருக்கான். அவனை ரெண்டு பேரும் பால் அளவு இல்லைன்னா அவன் ரெண்டு பேரும் அளவு சொல்ல வந்து போயிட்டு இருக்கான். அவன் என்ன அளவு சொன்னா யாருக்கு தெரியும்? இல்ல அது மறுநாள் மத்தியானம் சரி பண்ணானாவா? அது கிடையாது.
ம் கேனு கம்மியாக இருக்குமே.
சரி, என்னாச்சுன்னே தெரியல.
கேனு எங்க
இல்ல,
வயசு ஒரு வேளை வந்துட்ட தண்ணியில் நீச்சல் அடிச்சு தவளை வர மாதிரி வந்து தடுமாறி தடுமாறி வந்துட்ட. ஏய் ம்
யாரு நீ தான் வந்து சரியா சரி சரி பண்ணிட்டு போனா சரியா வச்சுருக்கோம். சூத்து வர அது சூத்து ஆடுது. அது என்ன தவறான் நீ தானே தவறான். அந்த ஆள் என்ன செய்யுது?
இப்பதான் பவானி தூங்கி வச்சிருக்கியா? வட்டம் ஆடுறத நீ தான் வச்சிருக்கியா?
வந்துங்கண்ணா.
அப்பயுமே வள்ளியா? நேற்று இரநூறுவா இரநூறு யாருக்கு கட்டுறது?
நல்லா குறைதான் கொடுத்துருப்பாங்க.
ஆ, நேற்று இரநூறுவா காசு இல்ல,
பவானிட்ட வாங்கிங்க. பவானியை விடாதீங்க, வாங்கிக்கிங்க.
காசு இல்ல. யாரு கட்டுறது?
ஏண்டா ரொம்ப தடுமாறி பாக்குறடா. பவானிட்ட அரை அரை லிட்டர் பாலை பிடிச்சிங்க, சரியா விடும். ஆங்கய்யா.
நாலு நாலு
அதான் உண்மைதான். ரெண்டு பேரும் இருந்து என்ன கணக்கா நம்ம ரெண்டு பேரும் பார்த்துக்கணும். அப்படி இல்லைன்னு வச்சுங்களேன், எனக்கு எதுவும் கொடுக்கணும் இருந்து பார்த்துங்க அப்படின்ற மாதிரி இவரை முடிச்சு விட்டு போகணும்.
இவனை விட்டு கண்டிக்காத விட்டுட்டு அடுத்த ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு விழுந்தாங்க. அதெல்லாம் தேவையில்லாத பிரச்சனை எப்படி கழிக்கிறது?
எவ்வளோ சீட்டு கொடுத்தானே பார்க்கலாம்.
ஐயா இருங்க, கா காஃபி வாங்கிட்டு வரேன், குடிச்சிட்டு போகலாம்.
காப்பி வேணா இனிமேல் எங்கேயாவது வச்சுட்டு
அண்ணா விஜய் அண்ணா, அங்க என்ன சொல்றாங்கன்னு பாரு. இருங்க காஃபி குடிச்சிட்டு போலாம், வாங்கிட்டு வந்துடுறாங்களே. வேணாம்ப்பா, நேற்று இந்த காஃபி குடிக்க இங்க வந்த தண்டம் தான் என்ன ஏத்து மாட்டி விடுறான் அப்படிங்கிறாரு. இனிமே நீ கூப்பிட்டா எங்கேயும் வர மாட்டாருப்பா. அண்ணா பாலை தேவை ஊத்துற மாதிரி பாக்கி பாலை
நீ அளக்காம என்னடா பண்றாளே? ஏன் பால
ஒரு ஒன்பது லிட்டர் ஏத்திக்கியா அளக்காம ஊத்துறதுனால.
குடிச்சு அங்க வேற பிரச்சனை இருந்ததுன்னா அந்த நேரத்தில் நீ கொசரம் போனது.
இங்க பத்து எடுத்திருக்கேன்.
பொறுமையா பொறுமையா, ஒன்றும் மணி ஆகல.
நாலு ஒம்பது.
நாலு.
ஆ ஆ சொல்லுங்க. போயிட்டாங்க. வரணும்னா அரை மணி நேரம் ஆகுங்கண்ணா. வண்டி இல்லை, பஸ்ஸே நேற்றுக்கு தான் வரணும். இப்போ வண்டி எடுத்துட்டு போறீங்களா, பஸ்ஸில் போறீங்களா? போயிட்டா இல்லை, அங்கே போய் அங்கே பொறுமையாக பொறுமையாக போகலாம்ப்பா. ஒன்றும் கொஞ்சம் வண்டி. ஆ சரிண்ணா. வண்டி எடுத்துட்டு கொஞ்சம் சாப்பாடு செஞ்சீங்க.
நான் ஒரு லிட்டர் எடுக்கிறேன். விஜயண்ணா, பதினொன்று கம்மியாக அண்ணா, அஞ்சு கேனுக்கு.
பதினொன்றரை எடுத்துருக்கா, பதினொன்று எழுதிக்கணுமா?
ம்.
நூற்றி எண்பத்தொன்பதா?